Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று சனிக்கிழமை இரவு 7 மணிக்கு வார வாரம் ஏதாவது ஒரு புத்தக தலைப்பு எடுத்து அதை நூல் திறனாய்வு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இன்று 7 மணிலேருந்து அதை தொடங்கியிருக்கோம். இந்த டெக்னிக்கல் ப்ராப்ளம் காரணமாக கொஞ்சம் தாமதமாகிடுச்சு. அதாவது இதை ஏன் இந்த நூல் திறனாய்வுனாக்க, நம்ம தொடர்ந்து வாசிப்பு பழக்கத்தை தொடர்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், நம்ம படித்ததை நம்ம நேயர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் இந்த நூல் திறனாய்வு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வார வாரம் சனிக்கிழமை இரவு 7 மணிக்கு இந்த நூல் திறனாய்வு அரை மணி நேரம் மட்டும்தான் பண்ணலான்னு முடிவு பண்ணி இந்த திறனாய்வு வச்சுருக்கோம். அதுவும் லைவ்ல. இப்போ இந்த வாரம் முதல் வாரமாக நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னு பார்த்தா, அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் ஆக்கங்கள் என்ற தலைப்பில் நம்ம இன்னைக்கு நூல் திறனாய்வு பண்ணுறோம். இந்த அண்ணல் அம்பேத்கரின் ஆக்கங்கள் மொத்தம் 10 தொகுதிகளை கொண்டது. இது முதன் முதல்ல அண்ணல் அம்பேத்கரோட இந்த ஆக்கங்களை மகாராஷ்டிரா அரசு பள்ளி கல்வித்துறை மூலமாக 17 தொகுதிகளாக வெளியிட்டது. அதை முதல் மொழி மாற்றம் செய்தது மலையாள மொழியில முதல் மொழி மாற்றம் பண்ணினாங்க. அதற்கு பிறகு தமிழ்ல 37 தொகுதிகளாக பல்வேறு அமைப்புகள் மொழி மாற்றம் பண்ணாங்க. அதில் நியூ செஞ்சுரி பப்ளிகேஷனும் பண்ணாங்க. பண்ணி 37 தொகுதிகளாக வெளியிட்டிருக்காங்க. அது நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் நம்ம திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் 2022, 23, 24 நிதியாண்டுல சட்டமன்றத்தில் வந்து அண்ணல் அம்பேத்கருடைய நூல் ஆக்கங்களை எல்லாம் அரசுடைமையாக்கப்பட்டு அதை வந்து மிக மிக குறைந்த விலையில மக்களுக்கு கொடுக்கணும்னு அதை மொத்தம் 10 தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒரு தொகுதி வந்து 100 ரூபாய் என்ற அளவுல 10 தொகுதிக்கும் 1000 ரூபாய் விலை நிர்ணயம் செய்து தமிழ் வளர்ச்சித்துறையும் நியூ செஞ்சுரி பப்ளிகேஷனும் இணைந்து இந்த நூலை வெளியிட்டிருக்காங்க. மிக குறைந்த விலையில இருப்பதனால மக்கள் அனைவரும் வாங்கி இதை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு அரசு அம்பேத்கரோட வாழ்க்கை வரலாறு, அவர் சாதிய ஆதிக்கத்திற்கு சாதிய ஒழிப்புக்கு என்னென்ன செஞ்சிருக்காரு அப்படின்றத அந்த அம்பேத்கரோட அவர் பிறப்பு 1891 தொடங்கி அவருடைய இறப்பு இறுதி காலம் வரை 1956ஆம் ஆண்டு வரை இந்த நூல் ஆக்கங்கள் இருக்குது. இதை வந்துட்டு இந்த நூலுக்கு வந்து நம்ம திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் வந்து அணிந்துரை வழங்கியிருக்காரு. இந்த அணிந்துரையில வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அம்பேத்கரின் பெயரில் தமிழ்நாட்டில் என்னென்ன திட்டங்கள் கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் வந்து அதை அந்த அணிந்துரையில வரிசைப்படுத்தி இருக்கிறார். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாக்க சட்ட பல்கலைக்கழகம் முதல் முதல்ல இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் முதல் முதல்ல கொண்டுட்டு வந்திருக்கு. அதையும் பதிவு பண்ணியிருக்காரு. அதுவும் அண்ணல் அம்பேத்கர் பெயர்ல அந்த சட்ட பல்கலைக்கழகம் நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கொண்டுட்டு வந்திருக்காங்க. பெரியார் பல்கலைக்கழகத்துல 25 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து அம்பேத்கர் பெயர்ல இருக்கை அமைச்சிருக்காங்க. அதையும் சொல்லியிருக்காரு. ஏன் சமத்துவ நாள் என்று அம்பேத்கர் பிறந்த நாளை கொண்டாடலாம் என்றும் நம்ம திராவிட மாடல் அரசாங்கம் அறிவிச்சு இந்த மாதிரி அந்த அணிந்துரை முழுசும் அம்பேத்கருக்காக நம்ம திமுக கழக, அதாவது தமிழ்நாடு அரசின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்னலாம் செஞ்சிருக்கு அப்படிங்கிறத பட்டியல் போட்டிருக்காரு. அதே போல அண்ணல் அம்பேத்கர் வந்துட்டு அவருடைய வீடு வந்து ராஜகிருகம் எனும் அந்த வீட்டை ராஜ மாளிகை போல மாற்றி அந்த வீட்டுல முதல் மாடியில வந்து அவர் அந்த நூலகமே வச்சு பராமரிச்சுட்டு வந்திருக்காரு. அவர் வாழ்நாள் முழுசும் படித்து கொண்டே தான் இருந்திருக்காரு. அவன் படித்து கொண்டும் எழுதி கொண்டுமே தான் இருந்திருக்காரு.
அதுக்குதான் கலைஞருடைய வரிகள் வந்துட்டு உலகத்தை புத்தகமாய் படிப்போம், புத்தகத்தில் உலகத்தை படிப்போம் என்ற வரிகள் வந்து அண்ணல் அம்பேத்கரை பார்த்து தான் எழுதியிருப்பாரோ என்று தோணும் அளவுக்கு அவருடைய அந்த வாசிப்பு பழக்கம் அவருக்கு இருந்திருக்கு. இந்த நூல் பற்றிய விவரங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த நூல் வந்து பஞ்சாப்ல வந்து லாகூர் என்ற மாநிலத்துல லாகூர் என்ற இடத்துல ஒரு மாநாடு நடந்திருக்கு. அந்த மாநாட்டுக்கு அண்ணல் அம்பேத்கரை தலைமை ஏற்க சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. அப்போ அண்ணல் அம்பேத்கர் வந்து தொகுத்து கொண்டு தலைமை உரை ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருக்காரு. இந்த தலைமை உரையை ப்ரிப்பேர் பண்ணிட்டு போன அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் இந்த தலைமை உரையை பார்த்துட்டு மாநாட்டையே ரத்து பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த தலைமை உரை நிகழ்ந்திருக்கு. அந்த கருத்து முரண் அம்பேத்கருக்கும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கும் நடந்திருக்கு. அந்த தலைமை உரையோட தலைப்பு என்னன்னாக்க சாதி அழித்தொழித்தல். இப்போ இந்த மாநாட்டவே ரத்து பண்ற அளவுக்கு அந்த தலைமை உரை இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். பின்னாளில் அந்த தலைமை உரையை அண்ணல் அம்பேத்கர் அவர்களே புத்தகமா போட்டு வெளியிட்டிருக்காரு. அதில் வந்துட்டு அந்த 1936 அம்பேத்கர் புத்தகமா வெளியிட்டிருக்காரு. அதை 1937 தந்தை பெரியார் இந்தியாவிலே முதன் முதலாக மொழி மாற்றம் செய்து அதை குடியரசு இதழில் வெளியிட்டவர் தந்தை பெரியார் அவர்கள் தான். வார வாரம் ஒரு தொகுப்பாக தொடராக வெளியிட்டு வந்திருக்காரு. இந்த சாதி அழித்தொழித்தல் என்ற இந்த கருத்து, இந்த புத்தகத்தை காந்தி அவர்களும் ஹரிஜன் இதழில் அந்த நூல் திறனாய்வு பண்ணி அவர் வந்து 1937 வெளியிட்டிருக்காரு. அந்த நூல் திறனாய்வுக்கு பதிலுரையாக மறு வெளியீடாக அம்பேத்கர் வந்து காந்திக்கு பதில் சொல்லி மீண்டும் ஒரு இரண்டாம் பாகமாக அந்த சாதி அழித்தொழித்தல் என்ற அந்த தலைப்புல இரண்டாம் பாகமாக வெளியிட்டிருக்காரு. அண்ணலின் வந்து எழுச்சி முழக்கமாக சொல்லப்படுவது கற்பி போராடு ஒன்று சேர் என்ற அரசியல் முழக்கத்தை அவர் வந்து முன்னெடுத்து முழக்கமாக அவர் வச்சிருக்காரு. இந்த சாதியோட இந்த முதல் பாகத்துல சாதியின் தோற்றம், ஏன்னா நம்ம எடுத்துக்கொண்ட நேரம் வந்து அரை மணி நேரம் தான். அரை மணி நேரத்துல இந்த புத்தகத்தோட மொத்த பக்கங்கள் வந்து 328 பக்கங்கள் இருக்கு. இந்த 28 பக்கங்களையும் படித்து அதை வந்து தொகுக்கிறதுக்கு வந்து பல மணி நேரங்கள் ஆகும். அதனால நான் இந்த ஒரு பார்ட்டை மட்டும் எடுத்து சொல்லலாம், பேசலாம் அப்படின்ட்டு. அதாவது என்னங்கன்னா, சாதி எப்படி உருவானது அப்படின்றத மட்டும்தான் நம்ம இந்த முதல் பாகத்துல பார்க்க போறோம். அதாவது இந்த சாதி வந்து இந்த தொகுப்பு, இந்த சாதி உருவானதுன்னு தொகுப்பு எதை பத்தி பேச போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க, பெரும்பான்மையானவர்கள் சூத்திரர்கள், சூத்திரர்கள் யார் என்றும், சூத்திரர் வர்ணம் எப்படி உருவானது, அந்த வர்ணம் எப்படி உருவானதுன்னு நாலு வருணங்களுக்குள் உள்ள தொடர்பு என்ன, எப்படி தொடர்பு படுத்தப்பட்டது என்பது குறித்து, வருணத்திற்கும் சாதிக்கும் உள்ள உறவு முறைகள் என்ன என்பது குறித்து தான் இந்த நூலின் உள்ளடக்கம். அதுதான், அது குறித்து தான் நம்ம இந்த நூலில் பார்க்க போறோம். இந்த சாதிய முறை உருவாக்குவதற்கு முழு தொகுப்பு என்னன்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்துட்டு இந்த மக்கள் எப்படி இருந்திருக்கிறாங்கனாக்க, முதல்ல வந்து நாடோடிகளாக இருந்திருக்காங்க. இரண்டு குழுக்களாக இருந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு குழு வந்து நாடோடிகளாக வீடற்றவர்களாக அங்கங்க அப்படியே போயிட்டு சுத்திட்டு இருந்திருக்காங்க. இன்னொரு குழு வந்து முதல்ல ஆரம்பிச்சது அப்படிதான், நாடோடிகளாக விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்டுக்கிட்டு அப்படி வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அதற்கு பிறகு ஒரு இடத்துல தங்கி, ஒரு குழுவாக ஒரு இடத்துல தங்கி இருக்கக்கூடிய அந்த மாற்றம், வளர்ச்சி, அந்த அளவுக்கு வளர்ச்சி, மனிதருடைய தோற்றம் அப்படி வந்து இருந்திருக்கு. அப்புறம் அந்த ஒரு இடத்துல தங்கி நாடோடியா போனவங்க வந்துட்டு விலங்குகளை வேட்டையாடுவது, இப்படி அவங்களுடைய வாழ்வியல் முறையை வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு இடத்துல தங்கி இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கனாக்க, விவசாயம் பண்றது, ஆடு மாடுகளை வளர்ப்பது, இந்த மாதிரி தொழில்களை பண்ணிக்கிட்டு ஒரு குழுக்களாக அங்கங்க ஒரு ஒரு குழுவாக இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருந்துட்டு இருக்கிறவங்க அவங்களுக்குன்னு ஒரு அந்த குடும்ப முறை வேணும் அப்படிங்கிறதுக்காக திருமணம் செய்து வாழும் அந்த முறைக்கு மக்கள் வந்து வந்திருக்காங்க. அப்போ திருமணம் செய்து வாழும் அந்த முறை என்னன்னு பார்த்தோம்னா, இந்த அகமண முறை அப்படின்ற முறையில திருமணம் பண்ணியிருக்காங்க. அது என்ன அகமண முறை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ வந்துட்டு ஒரு மதத்துக்குள்ள திருமணம் செய்து கொள்வது. அப்பெல்லாம் வந்து குலதெய்வ வழிபாடு தானே. அப்போ ஒரு குல தெய்வத்துக்குள்ள திருமணம் செய்து கொள்ளும் முறை அப்போ வந்து இருந்திருக்கு. அப்போதெல்லாம் சாதியெல்லாம் கிடையாது, இந்த அகமண முறை தான் இருந்திருக்கு. இன்னொரு முறை என்னன்னு பார்த்தோம்னா, புறமண முறை ஒன்று அகமண முறை, இன்னொன்று வந்து புறமண முறை. புறமண முறைனா என்னன்னு பார்த்தோம்னா, யார் வேணாலும் யார் கூட வேணாலும் திருமணம் பண்ணிக்கலாம், அவங்க மதத்துக்குள்ள உட்பட மாட்டாங்க, எப்படி வேணாலும் திருமணம் பண்ணிக்கலாம், வெளியில மதத்துக்கு அப்பாற்பட்டும் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அது வந்து இயற்கையானது, இயல்பானதாகவும் அது வந்து நடந்துட்டு இருந்தது. அப்போ இந்த அகமண முறையில வந்து நாடோடிகள் வாழ்வில் வந்து ஒரே இடத்துல வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த புறமண முறையில வந்துட்டு யார் வேணாலும் யார் கூட வேணாலும் திருமணம் செஞ்சிக்கக்கூடிய அந்த முறையில இருக்கும்போது, பிறகு வந்துட்டு இந்த அகமண முறையில அவங்க வந்து மத வழிபாடு பண்ணவங்களா இருந்ததுனால பிறகு இந்த சாத்திரம் சம்பிரதாயம் என்ற சட்ட நடைமுறைகளை கொண்டு வந்து பார்ப்பனர்கள் வந்து இந்த அகமண முறையில பார்ப்பனர்கள் வந்த பார்ப்பனர்கள் இந்த மக்கள்கிட்ட வந்துட்டு இந்த சம்பிரதாய சாத்திரங்களை கடவுள் வழிபாட்டோட சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டு இப்படிதான் இந்த திருமண முறை இருக்கணும் என்று சொல்லி அவங்களுக்கு ஒரு விதிமுறைகளை வகுத்துட்டாங்க. அப்போ இந்த அகமண முறையில வந்து பெண்கள் வந்து உடன்கட்டை ஏறுதல், ஆண்கள் துறவு வாழ்க்கை. இப்ப நம்ம ஏற்கனவே இதையெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கிறது தான். அந்த உடன்கட்டை ஏறுதல், ஆண்கள் வந்துட்டு துறவு வாழ்க்கையை மேற்கொள்ளுதல், ஆண்களும் இன்னொரு முறை திருமணம் செய்து கொள்ள முடியாத மாதிரி தான் அப்போ இருந்திருக்காங்க. அப்போ வந்து கைம்பெண்கள் கடைசி வரைக்கும் கைம்பெண்களாகவே வாழ்வது, குழந்தை திருமணம் செய்யறது, இப்படி அகமண முறைகளில் விதிமுறைகளை வகுத்து கொண்டு வாழும்போது அப்போ வந்து மீதி இருக்கிற அந்த உபரி மீதி இருக்காங்கல்ல, இப்போ இறந்தவங்க போய் உடன்கட்டை ஏறிட்டா, கணவன் இறந்துட்டா உடன்கட்டை ஏறிட்டாக்க அப்போ மீதி இருக்காங்களா அவங்கள போய் மீதி இருக்கிற ஆட்கள் வந்து உபரி ஆண்கள் பெண்கள் இருக்கும் சூழல் ஏற்பட்டது. அப்போ அவங்க வந்து அப்ப மீதி இருக்கிறவங்களுக்கு அப்போ இந்த மூடுண்ட தன்மை ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அழியும் தன்மை ஏற்பட்டது. இந்த அகம் மன முறையில அழியும் தன்மைன்னா அந்த மதம் அழியக்கூடிய தன்மை ஏற்பட்டது அப்படின்ட்டு சொல்றாரு அண்ணல் அம்பேத்கர். அப்போ அகமண முறையில மதம் அழியுது அப்படின்னா அந்த மதத்தை வந்து நிறுத்தி வைக்கிறதுக்கு ஒரு வழி ஏற்பாடுகள் செய்யணும். அது என்ன ஏற்பாடு? அதன் தொடர்ச்சியாக தான் வந்து சாதி அப்படிங்கிறத கொண்டுகிட்டு வராங்க. அது என்ன ஏற்பாடுன்னு பார்த்தோம்னா சாதியை கொண்டுகிட்டு வராங்க.
இந்த வர்ண மரபு என்பது சாதியை உருவாக்குறது தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணல் அம்பேத்கர் வந்து சொல்றாரு. வர்ண மரபு என்பதே சாதியை உருவாக்குறது தான் என்று அம்பேத்கர் சொல்றாரு. இதுல இந்த வர்ணத்துல வந்துட்டு 4 வர்ணத்தை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, பார்ப்பனர்கள் வர்ணம் அப்படின்னா அந்த புரோகிதம் செய்யறது, பார்ப்பனர்கள்லாம் புரோகிதம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டதுதான். சத்திரியர் வர்ணம் என்பது வீரர்கள், போர் வீரர்கள், இப்படியெல்லாம் பிரிக்கணும். அந்த அங்க இருக்கிற மக்களுக்கு காவல் காக்கிறது, இந்த மாதிரி சத்திரியர்களை வந்து பிரிக்கிறாங்க. வைசியர்னா வணிகம் செய்வது, அப்படி பிரிக்கிறாங்க. தொழில், அதாவது தொழில் முறையை தான் அந்த சாதியை வந்து இந்த வர்ணத்தை வந்து பிரிச்சிருக்காங்க. அதை தான் அம்பேத்கர் வந்து வர்ணம் என்பது சாதிய வழிமுறை தான் அப்படின்ட்டு அவர் வந்து கோட் பண்றாரு. சூத்திரர்கள் வந்து கைவினை கலைஞர்களாக இருந்திருக்காங்க. அதாவது பொருட்கள் செய்ய கூட பின்றவங்க, செருப்பு தைக்கிறவங்க, இந்த மாதிரி கைவினை கலைஞர்களாக சூத்திரர்கள் இருந்திருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த சொத்து என்ற அமைப்பு கிடையாது அவங்களுக்குள்ள. சொத்து என்ற அமைப்பு இல்லாததுனால அந்த ஆதிக்கம் என்பது இல்லாம இருந்தது. அது மெல்ல மெல்ல கொண்டு அது வந்து உருவாக்குறாங்க. முதல்ல வந்து நில உடைமைதாரர்களாக அந்த சமூகம் உருவாக்குது. பிறகு குழு குழுவாக செயல்படுகிறார்கள். குழு குழுவாக ஒவ்வொரு குரூப் குரூப் அப்படியே குழு குழுவாக செயல்பட்டு இருக்கிறவங்க அங்க வந்து அந்த குழுவுக்கு ஒரு தலைவன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அந்த தலைவன் வந்து அந்த தலைவர்களுக்குள்ள அந்த குழுக்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வருது. கருத்து வேறுபாடு வந்து அப்ப அவங்களுக்குள்ள போர் சூழும் நிலைமை வருது. அப்ப போர் வரும்போது, சண்டை வரும்போது, அப்ப வந்து சண்டை போடுறதுக்குன்னு ஒரு போர் படைகளை உருவாக்குறாங்க. இப்போ போர்ப்படைகள் உருவாக்குனா அவங்களுக்குன்னு ஒரு தலைவன் வேணும், ஒரு அரசன் வேணும். அப்போ அரசு முறையை உருவாக்குறாங்க. அரசு உருவாக்கம் இப்படிதான் வந்து அந்த குறுநில மன்னர்கள், அரசர்கள், இப்படி அந்த முறைகள்லாம் உருவாகினது இப்படிதான். கால மாற்றத்தால் வந்து வணிக சமூகம் நில உடைமை சமூகமாகவும் முதலாளி சமூகமாகவும் மாறுது. இதை வந்து சோசியலிச சமூகமாக மாற்றம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்றாரு.
இனக்குழு இக்குழுக்கள் வந்துட்டு பழங்குடியின இனக்குழுக்களாக மாறுறாங்க. அவங்களுக்கு வந்து பழங்குடியினர் என்று சொல்லப்படுகிறது. இந்த அகமண முறைப்படி தான் சாதி, சம்பிரதாயங்கள், சடங்குகள் இது எல்லாமே பார்ப்பனர்களால் உருவாக்கப்படுகிறது. இதற்கு வந்து இந்த சாதி சடங்குகளை காப்பாற்றுவதற்காக இதை வந்து இதுக்குன்னு ஒரு பூசாரிகளை வந்து நியமிக்கிறாங்க. பிறகு வந்து இந்த பிரதிகள் இதை வந்துட்டு ஒரு ரெக்கார்ட் பண்றாங்க. அதாவது ரெக்கார்ட் பண்றாங்கன்னா பதிவு பண்றாங்க. இந்த முறைகளை வந்து வழிமுறை நெறிமுறைப்படுத்துறாங்க. இந்த சாதி பூசாரிகள் இதையெல்லாம் எப்படி உருவாக்குவது என்று அதை நெறிமுறைப்படுத்தி அதை வந்து வேதங்களாகவும் பிரமாணங்கள், ஸ்மிருதிகள், சூத்திரங்கள், புராணங்கள், உபநிடத்தங்கள் போன்ற உருவாக்கப்படுகின்ற போன்றவையாக வந்து இதை வந்து உருவாக்கப்படுகின்றாங்க. இவை அனைத்தும் வாய்மொழி மரபு சார்ந்தனவாக இது எல்லாமே இருக்கு. அதை எழுத்து வழியாக இல்லாம இது எல்லாமே வாய்மொழி மரபு சார்ந்தவையாக உருவாக்குறாங்க. இதை அடிப்படையாக கொண்ட, இதை எல்லாத்தையும் வச்சு அடிப்படையாக கொண்ட காவியங்கள்ல உருவாக்குறாங்க. அந்த காவியங்கள் தான் வந்து ராமாயணம், மகாபாரதம். இந்த வளர்ச்சியில் தான் முதன்மையானது புரோகித வகுப்பாக இருக்குது. இது பார்ப்பனிய வகுப்பு. அதுவே இது வந்து பார்ப்பனிய மதம், இந்து மதத்தையே வாழ்வியலாக கொண்டவர்கள் இந்த பார்ப்பனர்கள் தான் அதிகமாக இருந்திருக்காங்க. இப்படிதான் வந்துட்டு சாதியின் தோற்றம் இப்படிதான் இருந்திருக்கு. இந்த சாதியோட அடுத்த அடுத்த நகர்வுகள், அடுத்த தொகுதி எப்படி வரும்னா, அடுத்த தொகுதியில அடுத்த சாப்டர் தொகுதிக்கு இன்னும் நம்ம வந்து ஒரு சார்ந்த அரை மணி நேரத்துல சாதி எப்படி உருவானது, அந்த ஆரம்ப பேசிக் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தடுத்து இந்த சாதியின் வந்து எப்படி சாதிக்கும் மக்களுக்குமான அந்த உணர்வு, இது வந்து உணர்வு ரீதியானது, ஒரு கருத்தியல் ரீதியானது. இது வந்து ஒரு வேலி வச்சோ கல்லு வச்சோ அல்லது தடுத்தோ அந்த உணர்வை வந்து மக்களிடமிருந்து பிரிக்கல. இது வந்து ஒரு கருத்தியல் ரீதியானது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு. இந்த சாதிய அடுத்த நிலைக்கு மக்களோட எப்படி அது வந்து இது ஸ்ப்ரெட் ஆகுது அப்படிங்கிறது தான் அடுத்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு வாரமும் இதையே பார்க்க போறதுல ஒவ்வொரு வாரமும் வேறு வேறு தலைப்புகளில் வேறு வேறு புத்தகங்களை எடுத்து நம்ம வந்து இந்த புத்தக திறனாய்வு பண்ண போகிறோம். இந்த வாரம் இந்த அரை மணி நேரத்தில் இதை முடிஞ்சிருச்சு, இவ்வளோதான் கொடுக்க முடியும். அதனால இந்த அரை மணி நேரத்தில் இதை கொடுத்துருக்குறோம். அடுத்த வாரம் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக வேறு ஒரு தலைப்பு எடுத்து இந்த திறனாய்வு பண்ணுவோம். நம்ம நேயர்களும் வந்து நம்மளோட தொடர்பில் இருந்து உங்களுடைய ஆதரவையும் கருத்துக்களையும் பகிர்ந்துக்கிட்டாக்க இந்த அரை மணி நேர நிகழ்ச்சி எனக்கும் பயனுள்ளதாகவும் நம்ம நேயர்களுக்கும் பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.